Hi viewers, so நம்ம பார்ட் 2 நம்ம நிக்கரோடைய பேப்பர் பேட்டர்ன் நம்ம நேற்றே முடிச்சிருந்தோம். அதை வச்சு எப்படி கிளாத் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் போகலான்றதை பார்க்கலாம். நான் இங்கே எடுத்திருக்க மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன். ஸோ காட்டன்லேயே பிரிண்டபிள் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நான் ஃப்ரண்ட் பேக் ஒன்றாவே போட்டு கட் பண்ணுறேன். நிக்கரோட பேப்பர் பேட்டர்ன் எடுத்துக்கலாம். இதில் நம்மளுக்கு மேலே வேஸ்ட் லைன் வருது. இங்கே எல்லாமே சீம் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். அப்படியே போட்டு கட் பண்ண வேண்டியதான். பின் பண்ணிடுங்க பேப்பர் பேட்டர்னை இந்த கிளாத்தோட. ஃபோல்டு எப்பவுமே நம்மளுக்கு ரைட் சைடில் வரணும், ஓப்பனிங் நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரணும். நான் இப்போ எப்படி போட்டிருக்கணும் அதே மாதிரி பண்ணுங்க. ஓப்பனிங்னா இந்த மாதிரி ரெண்டு ஏஜ் தனியாக வருதுல இந்த சைடு வரும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரணும். ஃபோல்டிங் எல்லாமே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் வரணும். இப்போ இந்த சைடை நம்ம பேப்பரை எடுத்துட்டு வந்து இந்த ஃபோல்டிங் மேலே கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு பெல் பின்ஸ் யூஸ் பண்ணி முதல்ல பேப்பர் பேட்டர்ன் இதையும் பின் பண்ணிக்கலாம். கட் பண்ணிப்போம். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. எங்குமே நீங்கள் சேம் அளவு தனியாக மார்க் பண்ண வேண்டாம், ஏன்னா எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ரா தான் எடுத்திருக்கோம். மேலேயும் நம்மளுக்கு வந்து ஃபோல்டிங் இருக்கும். ஸோ இந்த ஃபோல்டிங் நீங்கள் இது கட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ரெண்டு பீஸ் பேக் தனியாக வரும், ஃப்ரண்ட் தனியாக வரும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ஃபோல்டிங் லைனுமே கட் பண்ணிப்போம். இப்போ நம்ம இதை ஃபோல்ட் பண்ணி தைப்போம் இல்லையா, இது வந்து வேஸ்ட் பேண்டுக்கு நம்ம கொடுத்துருக்க அளவு. அப்போ இது வந்து நம்மளுக்கு 1.5 இன்ச்சு அளவுனா இந்த பீஸோட சேர்த்துக்கோங்க. இந்த பேப்பரோட வச்சு இந்த 4 பீஸுக்கு மடிச்சுக்கோங்க. ஸோ இதேமாரி உங்களுக்கு ஒரு வீ கட் மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா தெரியுதா? இந்த 4 கிளாத்ல இந்த இடத்துல நம்ம மடிச்சு தைக்க போறோம்னு அர்த்தம். அதே மாதிரி கீழே ஹெம்லைனுக்கு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். ஸோ அந்த இடத்தையும் நம்ம வந்து ஒன்றா மடிச்சு இதுதான் நம்ம மடிக்க வேண்டிய அளவுன்றது நம்ம இங்கே மடிச்சு நாச்சு கொடுத்து எடுத்துப்போம். பார்த்தீங்கன்னா தெரியுதா? We cut மாதிரி நம்மளுக்கு வரும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம கிராச்சை தான் ஜாயின் பண்ண போறோம். ஸோ நம்மளுடைய நிக்கர் இப்படி தான் இருக்கும். ஸோ கீழே வந்து ஹெம்லைன், மேலே பெருசாக இருக்கிறது தான் ஹிப்புக்கானது. சைட் ஃபேஸிங் ரைட் சைடு, இதை அப்படியே உல்டாவாக மாற்றிக்கோங்க. இது ரைட் சைடு, இப்போ அடுத்து வருது right side. So right side facing right side வச்சுட்டு ரெண்டு சைடில் இருக்க இந்த கர்வை வந்து முதல்ல மடித்து தைச்சுக்கலாம். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. பின் பண்ணிக்கினாலும் பின் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டே வாங்க.
பிகினர்ஸ் கண்டிப்பாக மார்க் பண்ணி தையுங்க. ஸோ இங்கே வந்து இப்படி மார்க் பண்ணிட்டு வாங்க. இந்த கர்வ் இங்கே ஸ்டார்ட் ஆகிறது மட்டும் தான் நான் மார்க் பண்ணுறேன். ஃபுல்லாக ஹாஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு இதை ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேக் ஸ்டிச் போட்டுப்போம். போட்டுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. அந்த கர்வ் போகிற இதுலேயே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே வந்து ஒரு பேக் ஸ்டிச். இப்போ எப்படி நான் மார்க் பண்ணணும் அதே மாதிரி அடுத்த சைடும் மார்க் பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணுங்க. நான் அப்படியே தைக்கிறேன். ஹாஃப் இன்ச்சஸ்ல ஸ்டிச் பண்ணுறோம். ஹெம்லைனுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம நாச் கொடுத்துருக்கோம் பாருங்க. இப்படி ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த லெக்கு இப்படி லெக்கு ஓப்பன் பண்ணீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு இது இருக்கு. அப்போ நம்ம உள்ள மடிச்சு தைக்க வேண்டியது ராங் சைடில் தைக்கணும். அப்போ இதை திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த பீஸ் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே தான் அந்த நாச்சு கொடுத்தது, அதுக்கு தான் எவ்வளோ மடிக்கணும் நம்மளுக்கு, இது 1 இன்ச்சுக்கு மடிக்கணும். அது இப்படி மடிச்சிடுங்க ஃபர்ஸ்ட். மடிச்சுட்டு இந்த 1 இன்ச்சை திருப்பி நம்ம என்ன பண்ண போறோம், இதுக்குள்ள 1/4 வர மாதிரி பாதி மடிச்சு வச்சிங்கன்னா நம்ம கொடுத்த சீம் அலவன்ஸ் கரெக்டாக எடுத்தோம். திருப்பி இங்கே ஒரு பின் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு லெக்குக்கு நான் தைக்கிறேன். இங்கே வைக்கும் போது நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு இவ்வளோதான் தைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இதை அப்படியே வச்சுட்டு ஸ்டிச் பண்ணலாம். ஒரு லாக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கிளாத் அடியில போகாத மாதிரி பார்த்து பார்த்து கொஞ்சம் நிதானமா பண்ணுங்க. திருப்பியும் நிறுத்திட்டு இப்போ அடுத்த பெல் பின் வரும்போது கிட்டிக்கு வரும்போது எடுத்துட்டா போதும். நீங்க அதுக்கு முன்னாடி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு எட்ஜில் விழணும் ஸ்டிச்சு. ஸோ இப்படி தான் நம்மளுடைய ஹெம்லைன் முடிப்போம். இப்போ ரைட் சைட் பார்த்தீங்கன்னா ஹெம்லைன் இப்படி தான் இருக்கு நீட்டாக. ஓகே, இப்போ இதே மாதிரி இந்த சைட் லெக்கும் முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் லெக்கும் அப்படியே தச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஹெம்லைன் முடிச்சுட்டு நான் சொன்ன அந்த கிராச் பாயிண்ட் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ இந்த சைடில் இருக்க கிராட்சி, இந்த சைடில் இருக்க கிராச், இது ரெண்டுத்தையும் இப்படி சென்டராக வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து அந்த ப்ளஸ் சைன் கிடைக்கணும். அந்த ப்ளஸ்ஸுக்கு என்ன பண்ண போறோம்னா, இந்த சைடு வர டேர்னிங்கை ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன் வச்சிங்கன்னா இது இப்படி ஆப்போசிட்ல வரணும். எவ்வளோ கரெக்டாக இந்த ஸ்டிச்சிங் பாயிண்ட்டை மேட்ச் பண்ண முடியுமோ மேட்ச் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு பின் பண்ணிக்கலாம்.
ஸோ இன்னர் லெக் வந்து ரொம்ப குட்டியாக இருக்க மாதிரி இருக்கும் நம்மளுக்கு யூஸ்வல் லென்த்தை விட. ஸோ நம்ம வந்து இங்கே சீம் எவ்வளோ கொடுத்துருக்கோம்னா 1 இன்ச் கொடுத்துருக்கோம். சைடில் தைக்கிறதுக்கு 1 இன்ச்சுக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ 1 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணாலும் ஓகே. நான் இங்கே வந்து பிளேஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பிளேஸ் பண்ணதை அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆனால் இங்கே கிராச் கிட்ட வரும்போது உங்களுக்கு ஆஃப் இன்ச்சாக மாறணும். அப்போ என்ன பண்ண போகிறோம், இங்கேருந்து 1 இன்ச்சுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இங்கே வரும்போது அப்படியே கிராஜுவலாக ஆஃப் இன்ச்சுக்கு வந்து இங்கே ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்துட்டு திருப்பியும் ஆஃப் இன்ச்லேயே தச்சுட்டு வருவீங்க. இந்த எண்டு வரும்போது 1 இன்ச்சுக்கு மாறணும். ஓகே, நம்மளுக்கு ரெட் கிரவுண்ட் வந்து 1 இன்ச்சு, அதாவது அந்த கரெக்ட் ஃபிட்டுக்கு வரணும். இங்கே 1 இன்ச்சு கொடுத்த சீம் இங்கே பிடிச்சிடணும். இங்கே கொடுத்த சீம் வந்து கர்வுக்கு வந்து ஆஃப் இன்ச்சு. ஒரு ஸ்லாண்டிங் லைனாக வந்து திருப்பி ஸ்லாண்டிங் லைனாக தச்சுட்டு வெளியே வர போகிறோம். ஸோ ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. ப்ளஸ் பாயிண்ட் வரணும்னா நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் இது வந்து கிராஜுவலாக ஆஃப் இன்ச்சுக்கு நிறுத்திக்கோங்க. நிறுத்தி ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டு இங்கே வரும்போது திருப்பி அதே ஆஃப் இன்ச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் வாங்க, வந்துட்டு இப்போ இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி இதை சுற்றி ஒரு 1/4 இன்ச்சுக்கு தச்சுக்கலாம். இந்த எண்டை வந்து ஜஸ்ட்டு இப்படி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு ஸ்டிச், நான் ஒன்றும் மடிக்க கூட இல்லை பாருங்க. ஏன்னா இது அடுத்த ஒரு மடிப்புக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு ஸ்டிச்சு கொடுத்து எடுத்துக்கிறோம் நம்ம. இப்போ பெல் பின் பண்ணிட்டீங்கன்னா இந்த கிளாத் எங்கே போனாலும் உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளமே ஆகாது, மூவ் ஆகாது. நீங்கள் அப்படியே தச்சுட்டே போகலாம். ஸோ இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு வந்தாச்சு. அப்படியே கிராஸாக கொடுத்து எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் இப்போ திருப்பி அந்த நாச் கிட்ட வாங்க. அந்த நாச் எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த ஒரு எட்ஜு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நாச்சு நம்ம மடிச்சோன்னா இந்த 1.5 இன்ச்சஸ் கொடுத்த சீம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் இங்கே வரும்போது மாறிடும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா திருப்பி இன்ச் டேப் வச்சு 1.5 இன்ச்சஸ் வர இடத்துலலாம் பெல் பின் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா இது வந்து பெல் பின் பண்ணிட்டு பண்ணுங்க. நிறைய மிஸ்டேக்ஸ் வரும் இல்லைன்னா, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். இப்படியே வந்து நம்ம அளவுலேயே தைச்சுக்கலாம். ஏன்னா இது ஃப்ளாட் கிடையாது, சர்க்குலர் ஃபார்ம்ல தைக்கிறீங்க. அப்போ கிளாத் வந்து ட்விஸ்ட் ஆகும் உங்களுக்கு. அந்த ட்விஸ்ட் ஆகாம இருக்கணும்னா ஒரே ஸ்டிச்ல கரெக்டா பண்ணணும்னா இந்த சின்ன சின்ன விஷயம்தான். கொஞ்சம் மெனக்கெட்டு இதெல்லாம் நீங்க கரெக்ட் மெஷர்மெண்ட்ல பண்றோமா அப்படின்றதுக்கு பெல் பின் பண்ணிட்டு எவ்வளோ எட்ஜில் பண்ணுவீங்களோ பண்ணிட்டே வாங்க. அப்படி ஸோ நம்ம இங்கே மார்க் பண்ண பாயிண்ட் வந்துச்சு. இங்கே அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. பேக் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு எடுத்துருங்க, அப்படியே வெளியே எடுத்துருங்க. இப்போ வந்து நான் எலாஸ்டிக் சொன்னேன் இல்லைங்களா, ஹாஃப் இன்ச் இல்லைன்னா 1 இன்ச்சுக்கு எலாஸ்டிக் வச்சுக்கோங்கன்ட்டு. நீங்கள் வந்து 3/4 இன்ச் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் இங்கே எனக்கு வந்து ஹாஃப் இன்ச் எலாஸ்டிக் தான் கிடச்சிது. ஸோ நீங்கள் ஹாஃப் இன்ச் இல்லைன்னா 1 இன்ச் இருக்குமே நீங்கள் போகலாம். இதோட எண்டு நான் இப்போ இது எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 1 மீட்டர் எடுத்திருக்கேன். 1 மீட்டர்னா 40 இன்ச்சஸ். நமக்கு பாப்பாவோட வேஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 28 எடுத்திருக்கோம். ஸோ 28லேருந்து 2 இன்ச்சஸ் கம்மி பண்ணால் போதும், 26 இன்ச்சஸ் இருந்தால் போதும். ஸோ ஃபஸ்ட்டு எலாஸ்டிக்கை மெஷர்மெண்ட் பண்ணி ஹாஃப் இன்ச் எலாஸ்டிக் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் 3/4 இன்ச் எலாஸ்டிக் இருக்கும் கொடுக்கலாம். ஸோ 26க்கு இப்போ நான் மெஷர் பண்ணுறேன்னா இது இழுத்துலாம் பண்ணக்கூடாது, இது அப்படியே தான் இருக்கும். ஒரு மெட்டீரியல் மாதிரி நீங்கள் இது கிளாத் மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஸோ இழுக்காம நம்மளுக்கு 26 இன்ச்சஸ் இருக்கு நம்மளுக்கு தேவை. இதை அப்படியே ஃபர்ஸ்ட் கட் பண்ணிக்கோங்க. 2 இன்ச்சு கம்மி பண்ணால் போதும் கிட்ஸுக்கெல்லாம். அடல்ட்டுக்கெல்லாம் 4 இன்ச்சஸ் கம்மி பண்ணி எடுக்கணும். ஸோ எலாஸ்டிக்கு இந்த மடிச்சுக்கோங்க ரெண்டு எண்டு, அதுக்கப்புறம் ஒரு சேஃப்டி பின் போட்டு லாக் பண்ணிக்கோங்க. இப்படி லாக் பண்ணிட்டு நம்ம பாவாடை நாடாலாம் உள்ளே விடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ நான் அந்த கேப் அதுக்கு தான் கொடுத்துருக்கேன். ஸ்டிச் பண்ணாமல் இந்த கேப் நான் அதுக்கு தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து 3/4 இன்ச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பட்டியாக இருக்கும். சில குழந்தைங்களுக்கு ரொம்ப டைட் பிடிக்காது இல்லையா, அதனால நீங்கள் ஹாஃப் இன்ச் இருக்கும் கொடுக்கலாம். 1 இன்ச் எலாஸ்டிக் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அப்படியே ஒரு எண்ட்ல இருந்து ரெண்டு வரைக்கும் அப்படியே கொடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே ரெண்டுக்கு வந்தாச்சு. இது ரெண்டுக்கு பின் பண்ணிட்டு ஃபுல் ரவுண்டுமே எல்லா ஸ்டிக் கிளாத் வந்து ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கணும். பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த எலாஸ்டிக்கை லாக் பண்ணணும். நீங்கள் அப்படியே வந்து லாக் பண்ணிட்டு அப்புறம் சரி பண்ணலாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக வராது. சேஃப்டி பின்னை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கிளாத் ஈவனாக வர மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட போகிறோம். இப்போ இது வந்து நம்ம லாக் பண்ணிட்டோம்னா இது மூவ் ஆக போகிறது இல்லை. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு இப்போ இழுத்து இழுத்து விடுங்க. கொஞ்சம் உள்ளே போகும் உங்களுக்கு எலாஸ்டிக், இதெல்லாம் உள்ளே போகணும், உங்களுக்கு ட்விஸ்ட் ஆகக்கூடாது. அதே வித்துலேயே வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். பாருங்க, இன்னும் நம்மளுக்கு எலாஸ்டிக் இருக்கு. ஸோ இன்னும் ஸ்ப்ரெட் பண்ணணும். ஸோ இப்போ லாக் பண்ணிடலாம். இப்போ இதை லாக் பண்ணிடலாம். ஸோ இப்படி இருக்குன்னா இதை அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்கலாம், இல்லைன்னா ஸ்கொயர் ஃபார்மேட் கொடுக்க போகிறோம். ஸ்கொயர் ஃபார்மேட்னா உங்களுக்கு பிரிஞ்சே வராது. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்தா கூட நீங்கள் போடும்போது கைட்டு இப்போ ஸ்ட்ரெயிட்டாக தைப்பாங்க, ஒரு அரை இன்ச்சு தள்ளி இப்போ ஸ்ட்ரெயிட் கொடுத்து எடுத்துருவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் தைக்க போகிறோம். இப்படி ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இதுக்கு நடுவில் க்ராஸ், இது மேலே இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு இந்த எட்ஜ் வருது இல்லையா, இதை கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது பண்ணலாம். சேம் இப்போ எல்லா ஸ்டிக்குலாம் வேற நீடில் போடணுமாலாம் கிடையாது. இப்போ நம்ம வந்து இதை அப்படியே ஸ்டிச் பண்ணிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நார்மல் போய்க்கோங்க. போயிட்டு முடிஞ்ச பேக் ஸ்டிச் கொடுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்படியே ஊசி உள்ளே இருக்கும்போது டேர்ன் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணி இந்த டையாங்கிள் லைன் வந்துடணும், இந்த டயகோனல் கிராஸ் லைன் வந்துடணும். வந்துட்டு இங்கே ஒரு பேக் ஸ்டிச் திருப்பிக்கோங்க. திருப்பி இந்த பக்கம் வாங்க. பண்ணிட்டு இப்போ இந்த கிராஸ் லைன் திருப்பி பேக் ஸ்டிச் கொடுத்துட்டு இந்த எண்டு அவ்வளோ. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இந்த எட்ஜை மட்டும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு இப்போ திருப்பியும் உள்ளே தள்ளிட்டு ஸ்டிச் க்ளோஸ் பண்ணி திருப்பி இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வரும்போது இந்த இடம் எங்கே நம்ம கொடுத்தோமோ இந்த ஒயிட் கொடுத்துருக்கோம் பாருங்க, இதை உள்ளே வச்சு அப்படியே லாக் பண்ணிட்டு இது வந்து இந்த எலாஸ்டிக் மூவ் ஆகக்கூடாது இல்லையா? ஸோ அதனால இந்த இடத்துல ஒரு லாக்கு இது கிளாத்தோடு சேர்த்து கொடுக்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் இதை லாக் பண்ணிடுவோம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே அந்த கேப் கொடுத்துருந்தோம் இல்லையா, எலாஸ்டிக் கூட அதை லாக் பண்ணிட்டோம். பண்ணிட்டு இப்போ இந்த இடத்துல திருப்பி எலாஸ்டிக் மூவ் ஆகக்கூடாதுன்றதுனால ஒரு ஹரிசாண்டல் இந்த ஸ்டிச் மேலே போடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து மூவ் ஆகாது. ஸோ இதை வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு இங்கே உள்ள வந்து தெரியுது, எலாஸ்டிக் தெரியுது. ஸோ அதை வச்சு இந்த கிளாத் வந்து இப்படி லாக் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்டிச் மேலே போடும்போது உங்களுக்கு தெரியாது. ஒரு பேக் ஸ்டிச் போட்டுட்டு எடுத்துக்கணும். இப்படி பண்ணும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் மூவ் ஆகாது, ட்விஸ்ட் ஆகாது கிளாத்து.